ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK Vlog. JMK Vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி வந்து நைட் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். நைட் சாப்பாடு என்னன்னு நீங்கள் யோசிக்கலாம். என்னென்னு எங்களோட வீடியோ வந்து உள்ளுக்க ஃபுல்லாக பாருங்க, என்ன சாப்பாடுன்னு. இப்போ நான் செய்யலை, சாப்பாடு செய்ய போகிறேன் என் தங்கச்சி. நான் அதை வீடியோ எடுத்து சாப்பிட்டு பார்த்து அப்படின்னு சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து எங்களோட வீடியோக்கு வந்து ஃபுல்லாக பாருங்க, எப்படிலாம் செய்ய போகிறோம்னு. இப்போ என்னண்டா அவ சமைச்சு கொண்டு நிற்கிறா, நான் அதை வீடியோ எடுக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம். என்ன மணி செய்ய போறீங்க?
சாப்பாடு செய்ய போறோம்.
அது எனக்கும் தெரியும் சாப்பாடுண்டு. என்ன சாப்பாடுன்னு சொல்லலாமே.
என்ன சாப்பாடு சொன்னாதான் சாப்பிடுவீங்களோ?
இல்லை. ஆ ஆ அப்படியெல்லாம் இல்லை.
வீடியோக்கு தானே? வீடியோக்கு தானே? எனக்கு தெரியும் வீடியோக்கு வந்து
வீடியோ
என்ன இது ஒரு சிம்பிளான சாப்பாடு
என்ன சாப்பாடு?
செய்கிறேன் பாருங்க.
குழு
எந்த ஃபேவரேட், பட் உங்களுக்கும் பிடிக்கும், உங்களோட எல்லாருக்குமே பிடிக்கும். கூடுதலாக உங்களுக்கும் எனக்கும் அதுக்கும் பிடிக்கும்.
எங்களுக்கு மூணு பேருக்குமே ஒரு சாப்பாடு தானே பிடிக்கும்.
பிடிக்கும். என்னண்டு பாப்போம் சொல்லுங்க.
பருப்பு இருக்கு கண்டிப்பாக. பருப்புல வெள்ளைக்கறி தான் நைட்டில். பருப்புல வெள்ளைக்கறி, சாம்பார் இருக்காது, வெள்ளைக்கறி. உருளைக்கிழங்கும் இருக்கு, சமெண்டின் இருக்கு. கண்டிப்பாக அது சம்பால் நைட்டில். செமெண்டின் சம்பால் அது கன்ஃபார்ம். என்னடா லெமனும் இருக்கு, செமெண்டினும் இருக்கு. அப்போ செமெண்டின் சம்பால், பருப்பு இருக்கு, பருப்பு வெள்ளைக்கறி. நீங்கள் நல்ல டேஸ்ட்டாக பருப்பு கறி வைக்கிற நீங்களோ, அதை எப்படி வைக்கிற நீங்கள் சும்மா சொல்லுங்க பாரு.
எல்லாருமே பருப்பு கறி வைக்கிற மாதிரி தான் நானும் பருப்பு கறி வைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் வைக்கிற கறி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்க.
வைக்கிறேன்னு பாருங்க. ஊற வச்சுட்டு அந்த ஊற வச்ச பருப்பை திருப்பி கழுவி கொண்டு வந்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுட்டு, அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அவிய வச்சு முதல்ல எடுப்போம். வாங்க, இது முதல்ல அவிய வைப்போம் வடிவா. அவியக்கிலே நாங்கள் மற்ற இதை பார்ப்போம்.
என்ன வேலை?
அப்படிங்க இப்போ யோசிப்பீங்க, என்னடா பருப்பு கறிக்கும் சம்பளுக்கும் சம்பந்தமே இல்லாம உருளைக்கிழங்கு வெட்டணும்டா ஏன்னு யோசிப்பீங்க. ஏனெண்டா பருப்பு கறிக்கு இப்ப நாங்க பானுக்கு தான் பருப்பு கறி வைக்கிறோம். ஸோ அதுக்கு உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்டா இருக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க, நான் உருளைக்கிழங்கு வெட்டிட்டேன். இப்போ சமண்டின் சம்பலுக்கு வெங்காயம் வெட்டுவோம். வெங்காயம் வந்து இவ்வளோ மெல்லிசா வெட்டணும்.
ஏன் கத்தியை மாத்திட்டேன்னா இந்த கத்தினா கொஞ்சம் வேகமாக வெட்டுவேன், அந்த கத்தி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதான் இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயம் வெட்டிட்டேன். இப்போ அடுத்தது பச்சை மிளகா வெட்டுறோம். சமண்டின்னு கொஞ்சம் இனிப்பு அந்த டேஸ்டாக இருந்தால் வயிற்ற புரட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் கொஞ்சம் கூட பச்சை மிளகா போடுவோம். எங்களுக்கு இனிப்பு பிடிக்கும், அதனால் கூட பச்சை மிளகா போடுறோம். இப்போ சம்பளுக்கு தக்காளி பழம் போடணும். நாங்கள் என்ன செய்வோம், தக்காளியை வெட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெட்டி முடிஞ்சு. இப்போ நாங்கள் சமையலினா உடைச்செடுப்போம். இருக்கும்போது இப்படி ஒரு ஓட்டையை போட்டுட்டு அப்படி வெட்டி
முதல் எங்களுக்கு ஸ்கூலில் சமண்டின் தாரது.
தண்ணி
சமண்டின் தரும்போது அந்த தண்ணியை எடுத்து கொண்டு வந்து அதுக்கு வெள்ளை சோறு போட்டுட்டு சாப்பிடணும். உண்மையாகவே நல்லா இருக்கும். இப்போ யாருமே பெருசாக அந்த தண்ணி எடுக்கிறது இல்லை, அதான் பிரச்சனை.
பார்த்தீங்கன்னா ரவுண்டாக வெட்டி முடிஞ்சு. பருப்பு ஓரளவுக்கு அவிஞ்சிட்டு இப்படி அவிஞ்ச உடனே உருளைக்கிழங்க போடணும். உருளைக்கிழங்க போட்டு அவிய விடுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன செய்யணும், இந்த சமண்டினுக்குள்ள இருக்க முள் போடக்கூடாது. இப்போ நாங்கள் அதில் கரையாக எடுப்போம்.
முள்ளு கூட குத்திருமா?
இது இந்த மீன் தண்ணிக்குள்ள ஊறி இருக்குமா, அந்த முள்ளு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் சமைக்கும் போது இருக்க மாட்டேன்.
ஏன் சமணினுக்கு இருக்கிற முள்ளை போட்டா குத்திருமா?
எனக்கு குத்திருமா, வேற நான் போட மாட்டேன் அக்கா.
அப்பவே தெரியுதில்ல நீங்க அளவுல வளர்ந்து குறைஞ்ச பிள்ளைண்டு.
அப்படி இல்லை சொல்லுங்க.
ஆனா நல்லா இருக்கும் சாப்பிடும்போது.
இல்லை, இந்த முள்ளை பாருங்க, இந்த முட்டை கோது மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும். இந்த ஏதோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடணும்.
ஆனா மீன் ஏன் இவ்வளோ டேஸ்டா இருக்கு?
எனக்கு ஏனோ தெரியாது, ஆறு வச்ச செய்வினையோ தெரியாது.
இந்த மீன் நீங்க ஒரு முறையில சாப்பிடுவீங்களா? அப்படி சாப்பிட்டு காட்டுங்களேன்.
அதான் இந்த முன் பக்கம் இதாக தான் இருக்கணும். இதை இப்படி எடுத்து, இதை இப்படி எடுத்துட்டு சமண்டின்னு எடுத்துட்டு அதோட வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவோம். செம்மையா இருக்கும். இப்போ எங்களுக்கு தான் சமண்டி நின்றபடியாக இதை நாங்கள் கையால் போடுவோம். மீன் அப்படி நல்லபடியாக பிச்சு பிச்சு போடுவோம். இப்போ என்ன செய்வோம், தேவையான அளவு உப்பு போடுவோம். சரியா? உப்பு போட்டுட்டு பாதி லெமன் விடுங்க. விட்டுட்டு எங்களுக்கு தானே சாப்பாடு, அப்படியே அதை கையாலேயே குழைக்கலாம். பார்த்தீங்கன்னா எனக்கு உதவி செய்யறதுக்கு பிள்ளை எனக்கு தேங்காய் திருவி தருது. நான் பருப்பு கறி வைக்கிறதுக்கு, பருப்பு கறி இடிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், சீரகம், மிளகும் போடலாம், மிளகு தூளும் போடலாம். நான் மிளகு இருக்கிறபடியா நான் மிளகு தூள் போடுறேன்.
ஏனண்டா இடிச்சு வச்சிருக்கிற அப்படியா ஈஸியா செய்யறதுக்கு மிளகு தூள்.
ஏன்னா பருப்பெல்லாம் அவிஞ்சிட்டு நாங்கள் இதோட போட்டுட்டு எங்களை பருப்பு கறிக்கு தேவையானவையே நாங்கள் போடுவோம். உள்ளி, மிளகு, சீரகம் குத்தி போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு உப்பு.
உப்பு ஏன் அவிஞ்ச அப்புறது போடுறதுண்டா, உப்பு நல்லா மசிஞ்ச பருப்பு நல்லா மசிஞ்சு அவிஞ்சு வர்றதுக்காக.
இது நான் என்ன ஆயிட்டு பானை அப்படியே வெள்ளைக்கறி இல்லாம கொஞ்சம் கூட பரட்டட்டும் பண்ணிட்டு மிளகு தூளும் போடுறேன். சரி, இது என்னது?
கட்டத்தூள்
கட்டத்தூள். கட்டத்தூள் போடுறேன்.
மணிண்ட உருளை மிளகு தூளாம் இது பாருங்க எல்லாரும்.
இது மிளகு தூள்ல கட்டத்தூள். இதை இப்போ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பாலை விடுவோம்.
அவிஞ்சிட்டு நாங்கள் இப்போ தட்டு பாலை
அதை ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் கொதிக்க விட்டுட்டு கடுகும் பெருஞ்சீரகமும் பொரிய வச்சுட்டு இப்போ வெங்காயம் போட்டு அங்கே பால் ஊத்து நடக்குது.
பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலையும் சேர்த்து பொரிப்போம் இவரோட.
ஏன்னா இது ராஷ்மிகா மந்தன், இது திரிஷா, இது நான் இல்லை, இவரோட சேர்த்து போய்க்க போறீங்க.
பார்த்தீங்களா, அவன் முட்டை விட வைக்கிட்ட. இப்போ நாங்கள் தாளிச்சதை எங்களோட பருப்பு கறிக்குள்ள போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா பருப்பு கறி வச்சு முடிஞ்சது. நாங்கள் கேஸை ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டுட்டு வந்துட்டேன். பருப்பு கறி, சமண்டின் சம்பல், பான் சாப்பாடு இப்போ சாப்பிட போகிறோம்.
உங்களை வந்து இந்த பான் சமையல் கறி வேற லெவலில் சம்பல்
சமையல் சம்பல். இந்த சமண்டின் சம்பளம் கொச்சி மிளகா போட்டாலும் நல்லா இருக்கும்.
தேசிப்புளி விட்டுருக்கதான் சூப்பர்.
அப்போ இந்த சமையலுக்கு ஓகே.
5 ஸ்டார் ஹோட்டல் திறக்காட்டியும் 1 ஸ்டார் ஹோட்டல் திறக்கலாம்.
காமராசு கடை மாதிரி ஒரு கடை திறப்போம்
ஏன் சாமா?
இங்கே சாப்பிட்றதுக்கு.
அப்போ என்ன வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு சமையல் கறி ஆக்க போறோம்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க.
இந்த சமைச்சு ஒரு ஆளுக்கு போடுறது ஒரு புண்ணியம் தெரியுமா?
தெய்வ குழந்தை பிள்ளையும் சமைச்சு போடலாம். என்ன செய்யணும்னா சமையல் சம்பாலையும் வச்சு பருப்பு கறியும் தொட்டு சேர்த்து சாப்பிடணும்.
நான் ஒரு நாள்
நாளைக்கு இந்த யூடியூப் சேனலுக்கு மதுவை சமைக்க விட்டு போடுங்க.
நீங்க நாளைக்கு கேளுங்க மதுவை சமைக்க சொல்லி, நாங்கள் மதுவை சமைக்க விட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
யாராவது ரிக்வெஸ்ட் பண்ணா நான் செய்கிறேன்.
ரிக்வஸ்ட் பண்றாங்க பா.
என்னென்ன சாப்பாடு நான் மெனு சொல்லட்டேன்?
அதுல இன்னும் சுத்தமா இருக்காது, கட்டி பால் இருக்காது, டேஸ்ட்டுக்கு எதுவும் இருக்காது.
உப்பு புளி இருக்காது,
இந்த ஆரோக்கிய மருத்துவ சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும்.
கட்டத்தூள் மட்டும் இருக்கும்.
முருக்கமில்லை, கீரை, வேறு அவரைக்காய், என்ன மாதிரி அதெல்லாம்
குறிஞ்சா, பொன்னாங்கானி.
அகத்தி, வெள்ளாரை. உண்மையாகவே அப்படி சாப்பாடு தான் நல்லா ஆரோக்கியம். நாங்கள் இப்போ இப்படி சமையல் சம்பளம் எல்லாம் சாப்பிட்றதுக்கு அப்படி சாப்பாடு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு
ஆனால் அப்படி வாழ்க்கையில் சாப்பிட மாட்டேன்.
நல்லது.
ஆனா உண்மையிலேயே இந்த பானும் நல்லா தான் இருக்கு.
இது வந்து பேக்கரின்றதை விட ஒயிட் ஓன்ஸ் பான்.
பேக்கரி
பேக்கரி வேறு, ஒயிட் ஓன்ஸ் வேறு. இது ஒயிட் ஓன்ஸ் பான். எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்னா நாங்கள் மினக்கட்டு ஒயிட் ஓன்ஸில் பான் வாங்கி செவன்டீன் சம்பல் போட்டு சாப்பிடுவோம்.
எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறான். எப்பயாவது இருந்துட்டு தான் கடை சாப்பாடு வாங்க சொல்லுவான். கடை சாப்பாடு வாங்கினா போங்க போய் சமையுங்கோ அன்று சொல்லிடுவான். தம்பி யாருன்னு
5000 ரூபாய்க்கு கடை சாப்பாடு வாங்கி கொடுக்குற நேரம் 500 ரூபாய்க்கு ஒரு 2 கிலோ மாவோட சாப்பாடு செய்யலாம்.
கொஞ்சம் பேருக்கு எங்களோட தம்பியை தெரிஞ்சிருக்காது. இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்துட்டீங்கன்னா தம்பி கண்டிப்பாக தெரிவான்னு போய் பாருங்க.
இது உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு பானா?
எனக்கு வெள்ளமா புட்டுக்குள்ள உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய் எல்லாம் பொரிச்சு போட்டு நெத்தலி கருவாடும் பொரிச்சு போட்டு கொடுத்து தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் இட்டலி பிடிக்கும். இட்டலி சாம்பார் சட்னி.
இறைச்சி கறிக்கு சரி, பருப்பு கறிக்கு உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டா உருளைக்கிழங்கு தான் பருப்பு கறிக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
மதுவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு பிடிச்சது தான் யூடியூப்ல கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்க செஞ்சு தரேன், நீங்க கேட்டுருக்கிறீங்க, எல்லாம் கமெண்ட் பண்றாங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்னு.
இட்டலி இறைச்சி கறியா?
ஓ, அதில் நீங்க என்ன செய்யணும்?
இட்டலியும் அப்ப யூடியூப் வச்சுக்க நீங்களே இந்த மாதிரி கமெண்ட்டை பார்க்கல.
அப்ப நீங்க போய் இன்னும் கமெண்ட்ஸை பார்க்கல.
இட்டலியும் கோழி இறைச்சி கறி சரிண்ணா.
பீஃப் கறி.
சரி, செஞ்சு வந்துட்டா போச்சு. இதுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எனக்கு எவ்வளோதான் சாப்பாடு இருந்தாலும்
இது சாப்பாடு பிடிக்காது. நான் சொல்றேன், இது பிடிச்சது கொய்யாக்காய், மாங்காய், தேங்காய், புளியங்காய்,
இது கொய்யாக்காய், கிரேப்ஸ், முந்திரி, அது ஸ்டிங் சோடா.
அடுத்து அந்த ஸ்ட்ராங் சோடா,
அதான்
என்ன சோடா?
என்னமோ ஒரு சோடா,
இல்லை இல்லை, சோடா சொல்லும்போது
ஸ்டிங் சோடா.
ஸ்டிங்கோ ஸ்டிங் தான் அந்த சோடா. வேற புட்டிங்.
சரி, எந்த பிளேஸ் புட்டி எந்த பிளேஸ் சாப்பாடு பிடிக்கும்?
புட்டிங்.
என்ன இது பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு ரசம் சோறு.
அது தெரிஞ்சது.
ஒரு நாளைக்கு வீடியோ போடுவோம் சரி, ரசம் சோறு கருவாடு.
நல்லா குத்தரிசி மசியை காய்ச்சிட்டு கொத்தமல்லி எல்லாம் இடித்து போட்டு ரசம் வச்சு அதுக்கு ஒரு வாழை மீன் கருவாடு வச்சு சாப்பிடணும். சொர்க்கம். எவ்வளவுதான் பிரியாணி, ரைஸ், கொத்து, இறைச்சி கறி, மீன் கறி, அந்த கறியை கிட்ட ரசம் சோத்துக்கு கிட்ட எதுவுமே இல்லை. அது
உண்மைதான்.
ஏன்னா மூணு பேருக்கும் பிடிச்சதா
எனக்கு முதல் பிடிக்காது. எப்போ கீர்த்தி சாப்பிட சொல்லி தந்துச்சோ அதுலேருந்து பிடிக்கும்.
அப்போ கருவாடு சோறு, கருவாடு கறி சோறு.
இது
கருவாட்டு கறி இந்த உலகத்திலே இந்த ஃபேவரட் என்னன்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் அது கருவாடா மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும்.
லைட் போச்சு.
அதாவது கருவாடு கடை வச்சிருக்கிறவ பார்த்தீங்கன்னா வாக்கு பொண்ணு சொல்லணும்.
கருவாடு
அதுவும் பொன்ச பண்ற நீங்க என்ன கருவாடா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கருவாடை எழுதினாலே சாப்பிடுவேன்.
அவ கருவாடு நல்லா சாப்பிடுவா.
அதுலயும் கட்டாப்பாரு
நாங்கள் கட்டாப்பாறையில் முதல்ல கட்டாப்பாறை பெரிய கருவாட்டில் தலை எடுத்து அந்த தலையை சின்ன சின்ன வெட்டி கழுவி போட்டு கத்தரிக்காய் முருங்கக்காய் போட்டு வெள்ளைக்கறி வச்சுட்டு அந்த தலையை எடுத்து சாப்பிடணும்.
எனக்கு தெரிஞ்சு சாப்பாட்டுல தான் சொர்க்கமே இருக்குன்னு அது உண்மைதான்.
அதுவும் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது தான் இருக்கு.
இல்ல சொர்க்கம் வானத்துக்கு மேல.
எனக்கு சொர்க்கம் சாப்பாட்டுல தான் இருக்கு.
உங்களுக்கு சொர்க்கம் தான் சாப்பாட்டுல இருக்கு. நான் வாழ்றதே சாப்பாட்டுக்காக தான்.
அதான் எல்லாருக்குமே தெரியும்.
நான் வாழ்றதே சாப்பாட்டுக்காண்டி தான்.
அப்ப இல்லையா
அது புரியல. அப்ப சாப்பாடு என்ன வருவேன்?
சாப்பாடு
சாப்பாடு அந்த நயன்தாரா சொல்ற மாதிரி பிரியாணி எமோஷனல் அந்த மாதிரி எனக்கு சாப்பாடுனாலே எமோஷனல். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண இயலாது.
அது எமோஷனல் இல்ல கேடு. சரி, இதெல்லாம் பிடிக்கும். கோயில் அன்னதானம் பிடிக்கும்.
எனக்கு கோயில் அன்னதானம் பிடிக்காது, கோயில் பஞ்சாமிர்தம் பிடிக்கும்.
என்ன செய்யணும்? எனக்கு அதுவும் முருகண்டி கோயில் அன்னதானம்னா ஒரு தனி விருப்பம்.
நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன், வாங்கித்தாங்க வாங்கித்தாங்கன்னு. பெரும்பாலும் வாங்கி தரதே இல்லை.
முதல்ல எங்கள் அப்பா இருக்கும்போது என்ன செய்யணும், அதாவது கோயில் அன்னதானம் வாங்கி கொண்டு இருந்தா அப்பா வேலைக்கு போனால் அப்போ தான் சாப்பிட்றது. ஏன்டா அப்பா
மிச்சம் சொல்லல.
மிச்சம் சொல்ல இயலாது.
இப்ப பாருங்க, பருப்பு கறி எப்படி இருக்கு, பான் இருக்கு, சம்பளம் முடிஞ்சது.
சம்பல் மட்டும் முடிஞ்சு
ஏன்னா சம்பளம் நல்லா இருக்கு. அப்ப நான் போய் ரெண்டாம் தினம் எடுத்துட்டு வரேன்.
எடுக்கிறேன். ம்.
பார்த்துருப்பீங்க. இதான் இன்றைக்கு எங்களோட வீட்டு ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
உண்மையாகவே மனசுக்கு திருப்தியான ஒரு சாப்பாடு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
நான் சாப்பிட்டு உடனே இருக்கிறேன்.
இன்றைக்கு விட்டாங்க.
அதுக்குன்னு சொன்னேன் இன்றைக்கு எப்படி சொல்கிறது, உண்மையாலுமே நைட் ஒரு கடையில் ஒரு சாப்பாடு வாங்கியிருந்தா கடைசி ஒரு 5000 ரூபா முடிஞ்சிருக்கும். இது ஒரு 1000 ரூபா கூட முடியலை. ஆனால் சிம்பிளான சாப்பாடு எங்கள் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நாங்கள் அவ்வளோ ஒரு நீட்டாக ஒரு சிம்பிளான சாப்பாடு டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிட்டோம்.
பான் கடையில தான் வாங்கினாங்க.
பானை செய்ய தெரியாது.
அடுத்தது மதுவை கீழே போட்டு நெருப்பை கொளுத்தி போட்டு தான் பான் போட போகிறோம். அடுத்த விழாக்குள்ள பார்க்கலாம்.
சரி, உங்களை யூடியூப் சேனலுக்கு கதைக்கு வந்ததுக்கு எனக்கு இது தேவைதான்.
சேனலை பார்த்துருப்பீங்க. எங்களோட சேனலில் உங்களுக்கு நாங்கள் செய்து போகிற வீடியோவில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்காட்டி சொல்லுங்க, பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க.
பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பிடிக்கலைனாலும் சொல்லுங்கள்.
என்னென்ன மாத்தணும், என்னென்ன மாத்த வேண்டாம், என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க நீங்க.
ஏன்னா நாங்கள் செய்யறது இப்போ தான், அதனால் நிறைய புள்ளைகள் விடலாம். உங்களுக்கு எதுவும் மனசுக்கு உறுத்தலாக இருந்தால் நீங்கள் அதை சொல்லுங்க.
சரி, இது என்ன லாஸ்ட் வாய்.
அவ சாப்பிட்டு கொண்டே தான் இருப்பா.
சரி, இப்போ எங்களோட வீடியோ முடிக்க போகிறோம். உங்களாச்சும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சிரிக்காதீங்க.
நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.
அது.